சென்ற வருடம் வரை இவர் பெரியாரை வந்து போற்றியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, அப்ப ஏன் இப்போ வந்து பெரியாரை திடீரென இவர் தாக்க வேண்டும், அதற்கான நோக்கம் என்ன அப்படின்றது ஒரு கேள்வி. இன்னொரு பக்கம் நீங்க சொல்வதை போலவே பாஜகவினர் சீமானை வந்து ஆதரித்து பதிவுகளையும் பொருள்களையும் கொடுப்பதை பார்க்க முடியுது. பாஜக மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலையே நேரடியாக சீமானனுக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இன்னொரு பக்கம் seeman வந்து நீங்க வந்து எல்லாத்தையும் வந்து நாட்டுடைமையாக்குங்க, நான் ஆதாரத்தை கொடுக்குறேன், நீங்க எல்லாத்தையும் மறைச்சு வச்சுக்கிட்டா என்னால ஆதாரத்தை கொடுக்க முடியும்ன்றார். இன்னொரு பக்கம் அண்ணாமலையும் நான் இந்த சாயந்தரத்துக்குள்ள ஆதாரத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று காலையே சொல்லியிருந்தார். ஆனா இன்று இப்ப இன்னொரு சாயந்தரம் வரப்போகிறது. இதுவரைக்கும் அண்ணாமலையும் வந்து எந்த ஆதாரத்தையும் வெளியிடவே இல்லை. ரெண்டு பேருமே ஆதாரத்தை வெளியிடாம வெறும் குற்றச்சாட்டுகளை மட்டும் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எந்த ஒரு நபர் பொதுவெளியில் ஒரு விஷயத்தை பேசுறாரோ அவர் தான் அதுக்குரிய ஆதாரத்தை வந்து கொடுக்கணும். இல்லாத ஒன்ன நம்ம எங்கிறது போய் கொடுக்கறது? பெரியார் பேசினார் எழுதுறாருன்னு இவன் சொல்றான், சொல்றவன் தானே அதை கொடுக்கணும். அவன் கட்சிக்காரன் சொல்றான், அவன் தானே கொடுக்கணும். சரி, அவனுக்கு சப்போர்ட்டா வரக்கூடிய அண்ணாமலை அவர் தர்றேன்னாரு நேத்து, நேத்து ஏன் தரல? ஊடகங்கள் அது கேட்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரை தரல. h raja ஆதாரம் இருக்கு அப்படின்னு போடுறாரு. h raja ஆதாரத்தை வந்து போடட்டும், யாருனாலும் ஆதாரத்தை போடட்டும். ஆனா காஞ்சி சங்கராச்சாரியர் இப்படி பேசினாருன்னு சொல்லி தெய்வத்துக்கு குரல், தெய்வத்தின் குரல்ல இருந்து எடுத்து வந்து போட்டிருக்கிறாங்க. சரிங்களா? நான் இப்ப அதுக்குள்ள போக விரும்பல. ஒவ்வொரு காலத்துல ஒவ்வொரு சூழ்நிலையில ஒண்ணு ஒண்ணு பேசுனதெல்லாம் இன்னைக்கு பொருத்தி அப்படி வந்து பார்க்க முடியாது. ஆனா பெரியார் இப்படி பேசல அப்படின்றத எல்லாரும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. எந்த நூல்ல இதுவரை நான் படிச்சதுல யாரும் சொன்னதா அப்படி வந்து கேட்கல. ஆதாரம் இருக்குன்னா போடு. இவன் என்ன சொல்றான், நீ சொன்னவன் ஆதாரம் தர மாட்டானா, இவன்கிட்ட வந்து இதெல்லாம் அரசுடைமை ஆக்கணுமா, அரசுடைமை ஆக்கின பிறகுதான் இவன் வந்து பேசுவானா அப்படின்னு. இந்த ஆளுக்கு பாரதிதாசன் பாட்டுக்கும் பாரதியார் பாட்டுக்கும் வித்தியாசம் தெரியாது. அதெல்லாம் அரசுடைமை ஆக்கிதான் இருக்கு. இந்த எதையாலும் இவன் படிச்சிருக்கானான்னு சொல்லுங்க. ஏதாவது ஒண்ணு படிச்சிருந்தா தானே பேச முடியும். அதாவது பெரியார் சொன்னாரு, ஆயிரம் மானம் உள்ளவனோடு மானம் உள்ளவனோடு போராடலாம், ஆனா மானம் இல்லாத ஒருத்தன்ட்ட வந்து நம்ம பேச முடியாதுன்னு. அப்படிப்பட்ட ஒரு மானங்கட்ட பையன் தான் இந்த seeman. நேத்து ஒண்ணு, இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு, நாளை கழிச்சு ஒண்ணு இப்படி பேசுறவன்ட்ட என்ன பேச முடியும்? அவனுக்கு இப்படிதான் சொல்லணும். இப்ப நான் சொல்றேன், seeman வந்து அடிப்படையில தமிழ் சமூகத்தை சேர்ந்தவன் கிடையாது, அவ வந்து பீகார்காரன் இப்படின்னு நான் சொல்றேன் பொது வழியில. சரிங்களா? seeman வந்து பீகார்காரன், ஒரு ஒரு ரெண்டு தலைமுறைக்கு முன்னாடிதான் இவங்க அங்க வந்தாங்க, இவன் தமிழனே கிடையாது, இவன் பீகார்ல இருந்து வந்தவன் அப்படின்னு நான் ஒரு குற்றச்சாட்டை பொது வழியில சொல்றேன்னா இதுக்கான ஆதாரத்தை யார் கொடுக்கணும்? நான் தானே கொடுக்கணும். seeman பீகார்ல இருந்து நான் வரல அப்படின்னு அந்த ஆள் ஆதாரத்தை எடுத்து நிரூபிக்க சொல்லி கேட்போமா? என்ன இது? ஒரு வழக்குல கூட நீதிமன்றத்துல வழக்கு யார் தாக்கல் செய்தார்களோ அவர் தான் அதுக்கான வழக்குக்கான ஆதாரத்தை வந்து கொடுக்கணும். வழக்கு நான் தாக்கல் பண்ணிட்டேன், எதிர்பார்த்தி ஆதாரத்தை கொண்டு வான்னு கேட்கிற நடைமுறை உலகத்துல எங்கேயாவது இருக்கா? முட்டாள் கூட அப்படி கேட்பானா? இந்த நாம் தமிழர் கட்சிக்காரன்றவன் அப்படி கேட்கறாங்க, நீங்க ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு. பேசலன்னு ஆதாரத்தை எப்படி கொடுக்க முடியும்? ஒண்ணு. ரெண்டாவது, seeman வந்து ஏன் இப்படி மாறி மாறி பேசுறாரு அப்படின்றத பொறுத்து, முதல்ல வந்து இன்னைக்கு இந்திய அரசியல் சூழலில் பார்ப்பனிய வலதுசாரி இந்திய தேசியத்தை முதன்மைப்படுத்தக்கூடிய, மேல் சாதி மக்களின் பிரதிநிதியா இருக்கக்கூடிய, கார்பரேட்டுகளுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய வலதுசாரி சித்தாந்தமான ஆர் எஸ் எஸ் பாஜக சித்தாந்தம் தான் இன்னைக்கு இந்தியா முழுமைக்கும் தமிழ்நாட்டுக்கும் அதான் எதிரி. அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இப்ப அந்த எதிரியை நோக்கி இன்னைக்கு இருக்க யாரும் பேசி அந்த எதிர்ப்பை கூர்மைப்படுத்தி மக்களை பாதுகாக்கிறது அப்படின்ற வேலையை எல்லாரும் செய்யணும். இவ்வளவு நடக்குதே, இன்னைக்கு டங்ஸ்டன் திட்டத்தை அவன் கொண்டு வரான், தமிழர் பண்பாட்டையும் விவசாயத்தையும் பொருளாதாரத்தையும் அழிக்கிறதுக்கு. இதுக்கு தீவிரமா இந்த சீமான்றவன் பேசுவானா? ஊர்வலம் நடக்கும்போது வர வேண்டியதானவன்? அதுக்கு பேசாம பெரியார போய் இழுத்துக்கிட்டு அதை ஒரு விவாதத்தை வந்து உருவாக்கிட்டு இருந்தா இங்க இப்ப இங்க பிரச்சனை தமிழ்நாட்டுல என்னன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் தேர்வு கொலிஜியம் மீட்டிங் நேத்து இன்னைக்கு நாளைக்கு நடக்க போகுது, நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கான தேர்வு முறை நடந்துகிட்டு இருக்கு. இதுல நான்கு பார்ப்பனர்களை கொண்டு வருவதற்கான முயற்சி நடக்குது. திராவிடர் கழகம் போராட்டத்தை எடுத்துக்கிறது, நாங்கெல்லாம் அதுக்கு பேசிட்டு இருக்கோம், வழக்கறிஞர்லாம் பேசிட்டு இருக்கோம், எல்லாருக்குமான பிரதிநிதித்துவம் வேணும்னு. இந்த பிரச்சனையை பேசாம இவன் எப்படி திசை திருப்புறான் பாருங்க. இப்படி தமிழர்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் இங்க இருக்குது, அது எதுவும் பேசுறது இல்ல. அப்படி இவன் கருத்து, நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆளுக்கு என் கொள்கை அப்படின்னு சொல்லாம கேட்டாப்ப பெரியாரை எதுக்கிறதா எனக்கு கொள்கை, திராவிடத்தை எதுக்கிறதா எனக்கு கொள்கை அப்படின்னு எவனாவது பேச முடியுமா? ஒருத்தர் எதுக்கிறது கொள்கைன்னு ஒருத்தர் சொல்ல முடியுமா? தோழர் தியாக நேற்று விவாதத்துல கேட்டிருக்காரு, ஏண்டா ஒரு கட்சி ஆரம்பத்துல ஒரு நிலைப்பாடு வைக்கிற, அடுத்து ஒரு நிலைப்பாடு, அடுத்து ஒரு நிலைப்பாடு, ஏழு எட்டு நிலைப்பாடை மாத்திட்ட, பிரஸ் மீட்ல எல்லாம் கட்சி நிலைப்பாடு மாறுது. இப்ப seeman கட்சியோட முக்கியமான கொள்கை என்ன? பெரியாரை எதிர்ப்பது, திராவிடத்தை எதிர்ப்பது. பெரியாரின் பேரை சாகுற வரை நான் வந்து பெரியாரை வந்து தூக்கி சுமப்பேன், பெரியாரோட கொள்கை பேரன் நானு, பெரியார் சமத்துவ போராளி, பெண் உரிமை போராளி அப்படின்னு பேசினாலும் பெரியாரை ஒழிக்கிறதா என் வேலைன்னு சொல்லி இன்னைக்கு வந்து அந்த ஆள் பேசுறாரு. இது எங்க அவர் முடிவெடுத்தாரு? ஒரு கட்சியில ஒரு நிலைப்பாடு எடுக்கணும்னா கட்சியில நீங்க வந்து கட்சி பொதுக்குழு கூட்டணும், அதுல வந்து அறிக்கையை வைக்கணும், அதுல டிபேட் பண்ணணும், பண்ணி ஒரு நிலைப்பாடை மாத்தணும். ஆனா இவனை மாதிரி ஒரு ஆள் கட்சி தலைவரா இருந்தா அது அப்படிதான் இருக்கும். போற போன பிரஸ் மீட்டு, அடுத்த பிரஸ் மீட்டு, இன்னும் ரெண்டு தடவை வந்து ஏறி வந்து வீட்டுக்கு போய் தகராறு பண்ணா அடுத்த நிலைப்பாட்டை மாத்துவான். இதான் சீமானோட தன்மை. அதனால இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டின் எதிரிகள் அப்படின்னா வலதுசாரி சக்திகள் தான். அதோட வந்து இவங்க ஒன்னா நிக்கிறாங்க. சீமானுக்கு ஒண்ணுன்னா அண்ணாமலை வராரு. சீமானுக்கும் ஹெச் ராஜாவுக்கும் எப்படி நேர் பொருத்தம் தெரியும். h raja பெரியாரின் சிலப்பை சிலையை உடைப்பேன் அப்படின்னு h raja பேசினப்ப சீமான்ட்ட பத்திரிகையாளர் கேட்கிறாங்க, h raja இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்ற போது, அதாவது ஊடக வெளிச்சத்துக்காக இப்படி வந்து h raja பேசுறாரு. பெரியார் சிலையை மட்டும் தொடட்டும் அன்னைக்கு பார்ப்போம் அப்படின்னு அன்னைக்கு பெரியாருக்கு ஆதரவா ஹெச் ராஜாவுக்கு எதிராக பேசினாரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து பெரியார் சிலையை வந்து நாம் தமிழர் கட்சி இடும்பாவனம் கார்த்திக்ல இருந்து எல்லாம் பெரியாருக்கு எதிராக வந்து இன்னைக்கு பேசுறாங்க. அப்ப இந்த எப்படி இந்த முரண்பாட்டு அரசியல் வளர்ந்துச்சுன்னா அடிப்படையில வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு, seeman கூடாரம் காலியாகுது, எல்லாம் வந்து seeman கட்சியில இருந்து விலகி போயிட்டு இருக்காங்க. விஜய் வந்த பிறகு சுத்தம். அடுத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சீமானுக்கு வந்து ஆள் கிடைக்குமான்றதே நம்மளுக்கு தெரியாது. அந்த அரசியல் அந்த அரசியலே வந்து ஒரு கேலி கூத்தான அரசியலா seeman வந்து மாத்திட்டாரு. அப்படிதான் இருக்கு. அப்ப கட்சி கரையுது, அப்ப ஊடக வெளிச்சம் வேணும், இது ஒண்ணு. ரெண்டாவது, இயல்பாவே பாஜக ஆர் எஸ் எஸ் நோக்கி அவர் வந்து நகர்ந்துட்டார். அந்த நீ அந்த கூட்டணிக்கு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை என்ற அளவுக்கு அந்த சித்தாந்தத்தை இவர் கட்சிக்காரர்களை ஏற்பது என்ற நிலையை நோக்கி இவர் கட்சியை நகர்த்துறார். அதுதான் இப்படியே பேசிட்டே வராரு. பிடிக்காத யாருனாலும் வெளியே போய்க்கோ என்ற அடிப்படையில் பேசுகிறார். ஆனால் seeman பேசும் இந்த கொள்கை என்பது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கு எதிரான. இப்ப பெரியாரோட கொள்கையை விமர்சனம் பண்ணு, நாங்க ஏத்துக்கிறோம், பதிலுக்கு நாங்க பதில் சொல்றோம். பெரியாரே அவனை விமர்சனம் பண்ணுன்னு சொன்னவர் தானே. தனிப்பட்ட முறையில ஒவ்வொன்னா இதை வந்து பேசிக்கிட்டு இருந்தா இது ஒரு நேர்மையான அரசியலான்னு சொல்லுங்க. பெரியாரின் சிந்தனை உழைப்பு தமிழ் சமூகத்தை முன்னோக்கி நகர்த்தியது. ஆங்கிலம் படி, தமிழோட ஆங்கிலம் படின்னு பெரியார் சொன்னார். இன்னைக்கு நம்ம அதனால முன்னேறி போயிருக்கோம். இந்திய நுழையவில்லை பெரியார், அதனால முன்னேறி போயிருக்கோம். இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தார் பெரியார், அதனால முன்னேறி போயிருக்கோம். இன்னைக்கு அமெரிக்காவில முக்கிய முக்கியமான உலகம் நாடு முழுவதும் தமிழர்கள் வந்து பரவி இருக்கிறாங்கன்னா அதற்கு இந்த பகுத்தறிவு சிந்தனை ஒரு முக்கியமான ஒரு காரணம். பல தொழிலதிபர்கள் எல்லாரும் போய் வெளிநாட்டுல இருக்க பலர் இதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனா seeman சிந்தனை இந்த நாட்டுக்கு என்ன நன்மை செஞ்சு, தமிழர்களுக்கு என்ன நன்மை செஞ்சு, தேவையில்லாத குழப்பத்தை விளைவிப்பதை தவிர என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொல்லுங்க. ஒண்ணுமே செய்ய கிடையாது. ஆனா இவர் பெரியாரை வந்து இவர் பேசுறாரு, உளர்றாரு, மாறி மாறி பேசுறார். அடிப்படையில வந்து மனநிலை பிறழ்ந்த ஒரு நபரை போல அவர் பேசுறாரு. பல நேரம் போதையிலும் பேசுறாரு, பிரஸ் மீட்ல போதையிலும் பேசுறாரு, அதுக்கப்புறம் பொதுக்கூட்டத்துல போதையிலும் பேசுறாரு. அவன் கட்சிக்காரனே வாடா போடா மயிரே அவனே அவனே இப்படிதான் பேசு. இப்படி ஒரு பண்பே தமிழ் சமூகத்துல கிடையாது. இப்படி கேவலமான ஒரு பண்பை விதைத்த நபராக seeman இருக்கிறார். யாரா இருந்தாலும் தமிழ் மக்களுக்காக இங்க வந்து இங்கேயே இருந்த மக்களை ஒருபோதும் நம்ம பிரிச்சு பார்க்க மாட்டோம். நான் என்ன கேட்கிறேன், இங்க கன்னடம் பேசுற மக்கள் இருக்கிறாங்க, கர்நாடகாவோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, தெலுங்கு பேசுற மக்கள் இருக்காங்க, ஆந்திராவோட அவங்களுக்கு தொடர்பு இருக்கு, உலகம் முழுவதும் தமிழ்நாட்டுக்காரங்க போயிருக்காங்கல்ல, கனடாவுல வந்து பொறுப்புல இருக்காங்க, அமெரிக்காவுல பொறுப்புல இருக்காங்க, லண்டன்ல இருக்கிறாங்க. இதெல்லாம் பெருமையா வந்து நீ பேசுற. அப்ப எல்லாரும் இங்க வரதானே செய்வாங்க. உனக்கு எதிரி யாரு? உண்மையான எதிரியை மறைக்கிறான். இங்க வந்து பார்ப்பன பனியா கூட்டம் தான் தமிழ்நாட்டை சுரண்டும் பனியா பார்ப்பன கூட்டம் தான் நமக்கு எதிரி.
நம் வாய்ப்பை பறிக்கிற அவன் தான் நம்மளுக்கு எதிரி, நம்ம அடிமைப்படுத்துற அவன் தான் நமக்கு எதிரி. ஆனா இவன் திசை திருப்பி பெரியார் எதிரி அப்படின்னு கொண்டு வரான்னா இவன் யாரு, என்ன வேலையை பார்க்கறான்? வரலாறு முழுக்க தமிழ் சமூகம் துரோகத்தால் வீழ்ந்திருக்கிறது. இந்த seeman அப்படிப்பட்ட ஒரு துரோகி. ஆனால் இந்த துரோகியை முகத்திரையை நாம் கிழிக்காம நம்ம வந்து விட மாட்டோம். seeman போராட்டத்துல எல்லாம் பெரியார் சொன்னதுக்கான ஆதாரத்தை கேட்போம், கேட்டு போராட்டம் நடத்துவோம், செருப்பு வழக்கமா எடுத்துட்டே போவோம்.
இப்ப நீங்க பேசும்போது ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க, h raja வந்து பெரியாருடைய சிலையை வந்து உடைக்க போறேன் அப்படின்னு சொல்லி பேசினது, அதற்கான தண்டனை என்பது h ராஜாவுக்கு கிடைச்சு சமீபத்துல கோர்ட்ல. அதே போல சீமானுக்கும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
seeman இப்ப பெரியார் குறித்து பேசினதுக்கான வழக்கு போடப்பட்டிருக்கு. அது வந்து டிஜிட்டல் எவிடன்ஸா அவர் பேசினது இருக்குது, சரிங்களா? அதனால சமூக பதட்டம் உருவாங்கினதற்கான ஆதாரமும் இருக்கு. அப்ப ஒரு வதந்தியை உருவாக்கி சமூக பதட்டத்தை உருவாக்குனதை வந்து சாட்சி சொல்வதற்கு பலரும் தயாரா இருக்கிறாங்க. டிஜிட்டல் எவிடன்ஸ் இருக்கு. நானே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஏன் கம்ப்ளைண்ட்லேயே வந்தாலும் கூட சீமானுக்கு நிச்சயமாக இந்த வழக்கிலே தண்டனை கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்பும் இருக்கிறது. வழக்கு தண்டனை தாண்டி இந்த சமூகத்திலிருந்து seeman போன்ற நபர்களை அப்புறப்படுத்துவது, அவன் சிந்தனையை அப்புறப்படுத்துகிற வேலையை நாங்கள் செய்வோம். ரெண்டையும் ஒரே நேரத்தில் நீதிமன்றத்திலும் களத்திலும் அந்த பணியை செய்வோம்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.